ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கடன் பிரச்சனை தீர வேண்டி முருகப்பெருமானுக்காக நாம் ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி பார்க்கலாம். இந்த தீபத்தை எப்படி ஏற்றுவது, எந்த நாளில் ஏற்றுவது, எந்த நேரத்தில் ஏற்றுவது என்பதை தெரிந்து முருகப்பெருமானை நாம் வழிபடும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் என்று சொல்லலாம். பிரணவ மந்திரத்தின் சொரூபமாக விளங்கக்கூடிய எம்பெருமான் முருகனிடம் வேண்டியவர்களுக்கு வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்பது அவர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கு. இவருடைய நாமத்தை உச்சரித்தாலே நம்மை நாம் மெய்மறந்து விடுகிறோம். தீர்க்க முடியாத கடன் பிரச்சனைகளை விரைவில் தீர்க்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு ஏற்ற வேண்டிய விளக்கை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். கடன் பிரச்சனை மட்டும் இல்லாம உங்களுக்கு தீர்க்க முடியாத எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அறுபடை வீடுகளையும் ஒருமுறை தரிசித்து பாருங்கள். முடிந்தால் கடலுக்கு அருகே இருக்கக்கூடிய படை வீட்டிற்கு சென்றாவது இறைவனை தரிசித்து விடுங்கள். நினைத்தது நடக்கும். முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை தான் உகந்த கிழமை. இந்த கிழமையில தீபம் ஏற்றக்கூடியவர்கள் முருகப்பெருமான் விரைவிலேயே வேண்டுதல்களை ஏற்று விடுவார்கள். 6 வாரம் தொடர்ந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாய் ஓரை நேரத்துல இந்த தீபத்தை நாம ஏற்ற வேண்டும். செவ்வாய் ஓரை என்பது காலை 6 மணி முதல் 7 மணி, மதியம் 1 மணி முதல் 2 மணி, மாலை 8 மணி முதல் 9 மணி உள்ள நேரம் செவ்வாய் ஓரையாக சொல்லப்படுது. செவ்வாய்க்கிழமை காலையிலேயே எழுந்து சுத்தமாக குளித்து விட்டு செவ்வாய் ஓரையில 11 1 ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கோங்க. இதை ஒரு சிகப்பு துணியில போட்டுக்கோங்க. அந்த துணியானது காட்டன் துணியாக இருந்தாலும் சரி அல்லது சில்க் துணியாக இருந்தாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். சந்தனம் குங்குமம் இட்டுக்கோங்க. இதை முருகருடைய படத்திற்கு முன்பாக வைத்து சுத்தமான அகல் விளக்கு ஒன்றை எடுத்துக்கோங்க. அதுல சந்தனம் மஞ்சள் தடவி குங்குமம் போட்டு அலங்கரிச்சுக்கோங்க. அதற்கு பிறகு புங்க எண்ணெயை அந்த விளக்கில ஊற்றுங்கள். எண்ணெய் ஊற்றியதும் தாமரை தண்டு திரியை திரித்து போட வேண்டும். முருகனுக்கு உகந்த திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம், முருகனுடைய மந்திரங்கள் எது உங்களுக்கு நன்றாக தெரியுமோ அதை உச்சரித்து தீபம் ஏற்றுங்க. ஏற்றிய தீபச் சுடரில் கிழக்கு நோக்கி பிரகாசமாக எரியணும். பானகம் நெய்வேத்தியமாக படைத்து இந்த வழிபாட்டை நீங்க நிறைவு செய்யலாம். ஒரு வேளையாவது உபவாசம் இருந்து முருகனை நினைத்து இந்த தீபத்தை வீட்டில் ஏற்றிவிட்டு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு யாருக்கு கடன் பிரச்சனைகள் இருக்கிறதோ அவருடைய பெயரை சொல்லி அர்ச்சனை செய்துட்டு வாங்க. இதே போல 6 வாரங்கள் தொடர்ந்து செவ்வாய் ஓரையில இந்த தீபத்தை ஏற்றி அர்ச்சனை செய்து முருகனை வழிபட்டு விட்டு 7வது வாரம் நீங்கள் முருகனை தரிசிக்கும் பொழுது அந்த 11 ரூபாயை உண்டியலில் அப்படியே போட்டுடுங்க. அதற்குள் கடன் அத்தனையும் தீர்ந்து விட்டிருக்கும் என்ற நம்பிக்கை கண்டிப்பாக உங்களுக்கு வரும். கடன் பிரச்சனை தீர்வதற்கு உரிய அறிகுறிகளாவது உங்களுக்கு தெரியும். அதற்கான வழிகளும் உங்களுக்கு பிறக்கும்.
முருகப்பெருமானை நினைத்து செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாட்டிலேயும் முருகர் உங்களோடு இருக்கிறார் என்பதை நிச்சயமாக உணர்த்துவார். இந்த 6 வாரங்களும் நீங்கள் செய்யக்கூடிய இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்களோடு இருப்பதை உணர்த்துவார். அதற்குண்டான வாய்ப்புகளையும் தருவார். நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா அந்த கஷ்டத்தை போக்கும் வகையில் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் அவர் மூலமாகவே உங்களுக்கு உதவியும் கிடைக்கும். இந்த தீபத்தில் ஏற்றக்கூடிய புங்க எண்ணெய் இந்த வழிபாட்டிற்கு நிச்சயமாக கை கொடுக்கும். இந்த தீப வழிபாடு செய்வதற்கு தடைகள் எவ்வளவு வந்தாலும் இடையூறுகளை தகர்த்து தொடர்ந்து பிரார்த்தனை செய்து கொண்டே வாங்க. கட்டுக்கடங்காத அளவிற்கு கடன் பிரச்சனைகளும் கழுத்தை நெரிக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய சகல விதமான பிரச்சனைகளும் தீரும். நம்பிக்கையோட இந்த வழிபாட்டை செய்து பாருங்க. அதற்குண்டான பலன்களை உங்களால பார்க்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.